அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். பிஜிடிஆர்பியோடைய ஜிகே பற்றி சொல்லியிருப்போம். ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் ஜிகேவுடைய சிலபஸில் எப்படிலாம் ப்ரீவியஸ் இயர் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. அது ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக நடந்த இந்த secondary grade exam, UGTRB, TRB BO exam, இந்த எக்ஸாம் பேட்டர்னில் நீங்கள் தமிழ் கொஷின்ஸ் பேப்பர் வந்து எடுத்து பார்க்கும்போது ஒரே மாதிரியாக ஒரே பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து அவங்க கேட்கல. யூஜிடிஆர்பியாக இருந்தாலும் சரி, யூஜிடிஆர்பி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா BEO exam, TRB BEO exam, அடுத்தது செகண்டரி கிரேட். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு எக்ஸாம்லேயும் இந்த தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் அந்த பேட்டர்னுங்கிறது டிஃப்ரெண்ட்டாக கேட்டுக்கிறாங்க. சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியிலேருந்து கூட கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிறாங்க லாஸ்ட்டாக நடந்த யூஜிடிஆர்பியில். அதே மாதிரி ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேவநாய பாவாணர் அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபஸ்ட்டு லெசன்லேயே வரும் 10th தமிழில். அது வந்து ஓல்டு புக்கில் இருந்து கூட ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஷின்ஸ் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரே மாதிரி தான் கேட்பாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து கேட்குறாங்க. ஸோ பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நீங்கள் 10th Tamil A to Z வந்து தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10th தமிழ்லேயே உங்களுக்கு வந்து 2 புக்கு இருக்குது, நல்லா மறந்துட வேண்டாம். அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணுறோம். அதாவது 2024 எடிஷன் புக்கு ஒன்று இருக்கும். லாஸ்ட் இயர் அகாடமிக் இயரோடைய தமிழ் புக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? 10th Tamil. அதே மாதிரி இப்போ வரக்கூடிய இந்த எஜுகேஷன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா 2025 அகாடமிக் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ நியூ புக்கு ஓல்டு புக்குக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்போ 2024 இருக்கக்கூடிய அந்த 10th தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா 9 யூனிட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த 9 யூனிட் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பியில் இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு உண்டான சிலபஸாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த 2025 நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 யூனிட்டை 7 யூனிட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 9 யூனிட்டும் 7 யூனிட்டாக கன்வெர்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 8வதாக இருக்கக்கூடிய ஒரு யூனிட்டை வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடியது 2025 இந்த இயர் அகடாமிக் இயர் வரப்போகுது இல்லையா, அதுக்கு உண்டான நியூ புக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலக்கணிதம் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் வந்து எழுதியிருப்பார். இது வந்து 2025 10th Tamil new book. ஓகேங்களா? அப்போ 2024 இதுவே காலக்கணிதம் எங்கே கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், டிஸ்பிளேல காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, 8வது யூனிட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ 2024ல் இந்த காலக்கணிதம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2024 10th Tamil புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காலக்கணிதங்கிறது 8வது யூனிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுவே 2025 நியூ புக்கில் வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா, சில யூனிட் வந்து டெலீட் பண்ணிவிட்டு சில எக்ஸ்ட்ரா ஒரு 5 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு 5 பாடப்பகுதி மட்டும் புதுசாக வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நம்ம படிக்கும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ நீங்கள் இந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வு படிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஓல்டு புக் வந்து 2024 எடிஷன் வந்து தெளிவாக படிச்சிருங்க. அந்த 2024 எடிஷன் புக் வந்து படித்த பின்னாடி தான் 2025 எடிஷன் வந்து படிக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து 2025 எடிஷனில் என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஸோ இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கம்பேரிஷன் அப்படின்னு சொல்லி 2025 நியூ புக்கும் ஓல்டு புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிஷன் பண்ணியிருப்பேன். இப்போ யூனிட் நம்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே அதே தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா இங்கேயும் கொடுத்துருப்பாங்க 2025ல். ஓகேங்களா? ஸோ இந்த சைடு வரது எல்லாமே 2025, இந்த சைடு வர்றது எல்லாமே 2024. அப்போ தமிழ் சொல் வளம், நீங்கள் பாவாணர் பார்வையில் தமிழ் சொல் வளம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சில பக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருப்பாங்க. இங்கே நிறையா கொடுத்துருப்பாங்க, ஆனால் இங்கே வந்து டெலீட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது இரட்டுறுதல் மொழிதல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது இந்த டாபிக்ஸ் வந்து டெலீட் பண்ணிவிட்டு நமக்கு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு காலக்கணிதம் அப்படின்னு சொல்லி இப்போ தான் நான் சொல்லியிருப்பேன். பழைய புக்கில் 8வது யூனிட்டில் வந்து இருக்கும். பட் நியூ புக்கில் வந்து ஃபஸ்ட் யூனிட்லேயே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடையின் அணிநலன்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே புயலே ஒரு தோணி அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எழுத்துச்சொல் அப்படின்னு இது வந்து இலக்கண பகுதி. இந்த இலக்கண பகுதியில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத்தை வந்து டெலீட் பண்ணிவிட்டு நமக்கு சொல்ல மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இப்போ வரக்கூடிய 2025 நியூ புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுழையும் முன் சில பக்கங்கள் வந்து டெலீட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு பாடப்பகுதியில் மேலே ஹெட்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா நுழையும் முன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இங்கே காமிக்கும் போது தெரியும். இங்கேயும் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், நுழையும் முன் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுதான் நான் சொன்னேன். ஸோ இங்கேயும் வந்து நீங்கள் படிக்கணும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூட அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒவ்வொரு பாடத்துலேயும் நுழையும் முன் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமானது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொல்லும் பொருளும். இந்த சொல்லும் பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சொல்லு பொருள் இருக்குது அப்படின்னா, நியூ புக்கில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த 4-5 சொல்லும் பொருளுக்கு பதிலாக ஒரு 10 சொல்லும் பொருளும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சொல்லும் பொருள்னா என்ன சார் அப்படின்னு டவுட் வர வேணாம், அதுவும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அதாவது ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அந்த வார்த்தைக்கு உண்டான மீனிங் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இங்கே பாருங்க, சிப்பம்னா கட்டு, பவம்னா கடல், பறவை மீன்னா பறக்கும் மீன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பழைய புக்கில் வந்து இருக்காது. ஓகேங்களா? பழைய புக்கில் புக்குக்கு உள்ள இன்சைடில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே ஸ்பெசிஃபிக்காக வந்து செப்பரேட் பண்ணி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை இந்த மாதிரி இருக்கக்கூடிய நியூ புக் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து கண்டிப்பாக படிக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து 2024 எடிஷன் தமிழ் புக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு படிங்க. அது வந்து நல்லா தெளிவாக படித்த பின்னாடி 2025 எடிஷன் 10th Tamil book படிக்கும் போது தான் என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வரும். ஸோ ஃபஸ்ட் யூனிட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி சாப்டர் வந்து ஆட் ஆயிருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எண்கள். இது வரைக்கும் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்கல. தமிழ் எண்கள்னால் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 6 இப்படி வந்து நம்ம நம்பர் வந்து எழுத முடியாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எண்கள் இருக்கும். கா, உ இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இது வந்து சா, இது வந்து ரு, இந்த மாதிரி தமிழ் எண்கள் வந்து கண்டிப்பாக வந்து வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் வந்து கேட்பாங்க. அது வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 21. அப்போ 21க்கு தமிழ் எண்கள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 2ன்னு வரும்போது உ, 1ன்னு வரும்போது கா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் யூனிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் யூனிட் கேட்கிறதா என் குரல், இது ஓல்டு புக்கு, அதே டாபிக்ஸ் தான் சேம் கொடுத்துருப்பாங்க. இங்கே காற்றே வா அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் பதிலாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பரிபாடல். இது வந்து ஓல்டு புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோர்த் யூனிட்டில் வந்து நமக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது முல்லைப்பாட்டுக்கு பதிலாக நமக்கு இங்கே என்ன பண்ணிட்டாங்க கேட்டிங்கன்னா மேகம் அப்படின்னு சொல்லி நியூ டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியர் குறிப்புங்கிறது சேம் தான். இது வந்து பழைய புக்கில் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு வந்து அதே தான் இருக்கும். பட் அந்த டாபிக்ஸ் பாடல் வரிகள் மட்டும் மாற்றிருப்பாங்க. புயலே ஒரு தோணி அப்படின்னு வருது இல்லையா, இதில் இந்த டாபிக்ஸ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் யூனிட்ல இங்கே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் பாருங்கள். புயலே ஒரு தோணி ரெண்டாவதாக இருக்கக்கூடிய ஓல்டு புக்கில் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய யூனிட்லேருந்து ஒரு பகுதியை நியூ புக்கில் ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு நியூ டாபிக்ஸ் வந்து ஃபோர்த்தில் பாருங்கள், பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது நியூ டாபிக்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொகாநிலை தொடர். இந்த தொகாநிலை தொடருங்கிறது நமக்கு ஓல்டு புக்கில் மூணாவது யூனிட்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி, ஆனால் நியூ புக்கில் ரெண்டாவது பகுதியாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த தொகாநிலை தொடரில் 4 வரிகள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருப்பாங்க நியூ புக்கில். ஆனால் பழைய புக்கில் அந்த 4 வரிகள் வந்து இருக்காது. ஸோ இதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் 10th Tamil 2024 edition வந்து ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக படிங்க. அதுக்கப்புறமா 10th Tamil 2025 இந்த அகடாமிக் இயர் கொடுக்கக்கூடிய புக்ஸை வந்து நீங்கள் தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதே தான்.
மூணாவது யூனிட்ல என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா, விருந்தும் போற்றும் அதே தான். காசி கண்டம், இந்த இடத்துல காசி கண்டத்தில் வந்து சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதேமாதிரி முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் அப்படின்னு ஒரு யூனிட் வந்து கொடுத்துக்கிறாங்க பாருங்க. இது வந்து ஓல்டு புக்கில் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு டாபிக்ஸ். இங்கே வந்து மூணாவது யூனிட்லேயும் நமக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து அந்த கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பாருங்க, இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக தான் இருக்கும். இதுவும் நம்ம படிக்கணும். ஸோ அதுதான் நீங்கள் ஓல்டு புக்கு படித்தாதான் நியூ புக்கில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அப்புறம் தொகைநிலை தொடர் சேம் தான். அப்புறம் திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா, திருக்குறள் வந்து நிறையா சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. திருக்குறளுங்கிறது நமக்கு மனப்பாட திருக்குறள் வந்து கொடுத்துருப்பாங்களே, அது வந்து சேமாக தான் இருக்கும். பட் அந்த இடத்துல தாண்டி நூல்வெளிங்கிறது புதுசு. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா 1 பேஜஸ் வந்து வரும். அதேமாதிரி புக் பேக் கொஷின்ஸு திருக்குறளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க. கலைச்சொல் அறிவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. கலைச்சொல் அறிவோம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆங்கில வார்த்தையை கொடுத்துட்டு நிகரான தமிழ் வார்த்தையை வந்து காண்க அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ ஆங்கில வார்த்தைக்கு நிகரான தமிழ் சொற்கள் வந்து பார்க்கறது தான் கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிறது. இது ஒவ்வொரு பாடத்துக்கும் அந்த கலைச்சொல் அறிவோங்கிறது சேஞ்சஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. இதுவும் நம்ம நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு கல்வி, திருவிளையாடல் புராணம். இங்கேயும் வந்து சொல்லும் பொருளுங்கிறது நிறையா கொடுத்துருப்பாங்க. பழைய புக்கில் அந்த அளவுக்குலாம் இருக்காது. ஸோ 2024 எடிஷன் நீங்கள் கம்பல்சரி படிக்கணும். அந்த 9 யூனிட்டும் நீங்கள் படித்தா தான் நியூ புக்கில் என்னென்ன சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் எப்படி சொல்ல முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து PGTRB ஸ்டூடெண்ட்ஸுக்காக கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கனால, அவங்க 2 இயர்ஸ் 1.5 இயர்ஸ் மேலே வந்து டெஸ்ட் எழுதிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இதெல்லாம் சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸோ மறக்க வேண்டாம், 2024 எடிஷனோடைய ஓல்டு புக்கு வந்து கண்டிப்பாக படிங்க. அதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நியூ புக்கு வந்து படிங்க. ஒவ்வொரு யூனிட்லையும் இதே மாதிரி தான் சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது 2024 ஓல்டு எடிஷனில் நீங்கள் என்னென்ன படிக்கிறீங்களோ அதே தான் நியூ புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. பட் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நிறையா இருக்கும். அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். இப்போ இந்த இடத்துலையும் பாருங்கள், கலைச்சொல் அறிவோம் அப்படின்னு நியூவாக தான் இருக்கும். புதிய நம்பிக்கை, இலக்கணம் பொது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான். அடுத்தது பாருங்கள், மொழிபெயர்ப்பு கல்வி அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க 5வது யூனிட்ல. ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா, பன்முக கலைஞர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து எங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 6th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 6வது யூனிட்ல ஃபஸ்ட்டு டாபிக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நியூ புக்கில் நமக்கு 5வது யூனிட்ல சேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கம்பராமாயணம் மிக மிக முக்கியமானது. எதுக்காக சொல்ல வரேன்னா, பாடல் வரிகளை கொடுத்துட்டு அந்த பாடல் வரிகளை இருந்து ஒரு வார்த்தையை வந்து கோடிட்ட இடங்கள் மாதிரி கொடுத்துட்டு அந்த வார்த்தைக்கு உண்டான பொருள் என்னன்னு கேட்பாங்க. அதுக்காக தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சொல்லும் பொருளும் நிறைய புதுசாக கம்பராமாயணத்தில் அந்த சொல்லும் பொருள் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாய்ச்சல் சேம் தான். அகப்பொருள் இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக கொடுத்துருப்பாங்க. இந்த உரிப்பொருள் இங்கே பாருங்கள், உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 11th தமிழில் வந்து சொல்லியிருப்பாங்க உரிப்பொருள். அகப்பொருள் இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த மாதிரி திணை வரும் இல்லையா? அதனுடைய உரிப்பொருள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கொடுக்கப்பட்டது தான். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. இது ஏன் இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th Tamil 2023 எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது கரகாட்டம், காவடியாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க 2023 எடிஷன் 10th Tamil புக்கில். அதுவே 2024 எடிஷன் தமிழ் புக்கில் என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா பன்முக கலைஞர் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ 2023 இருக்கக்கூடிய அந்த எடிஷனில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தெருக்கூத்து வந்து நம்ம படிக்கணும். ஏன்னா அதுலேருந்து கூட உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்கலாம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சேம் பேட்டர்னில் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எப்படி வேணாலும் அவங்க கொஷின்ஸ் வந்து கேட்குறதுனால நீங்கள் இருக்கக்கூடிய 2024 எடிஷனும் 2025 எடிஷனும் கம்பல்சரி படிங்க. எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வரும். டிஆர்பி போர்டில் அஃபிஷியலாக அவங்க வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த வரைக்கும் 2024 எடிஷனில் இருக்கக்கூடிய 9 யூனிட்டு தான் சிலபஸாக கொடுத்துருப்பாங்க. பட் உங்களுக்கு இந்த நியூ புக்கில் இருந்து கூட கொஷின்ஸ் வரும். ஏன்னா நிறையா சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறதுனால அந்த நியூ புக் பேஸ் பண்ணி கூட கொஷின்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதேமாரி இந்த திருக்குறள் வந்து சொன்னாங்க இல்லையா, திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புக்கு இன்சைடில் திருக்குறள் வரும், அங்கேயும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து இருக்கும். அதுவே திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பேஜில் புக்கோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஓகேங்களா? இங்கே எழுதுறேன், திருக்குறள் புக்கோட எண்டு பேஜ். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருக்குறளுக்கு எளிய மீனிங், அதாவது எளிய மீனிங் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எளிய பொருள் விளக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதுவும் படிக்கணும். ஏன்னா அது கூட உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஏன்னா இது வரைக்கும் திருக்குறள் பேஸ் பண்ணி காமனாக இருந்த கொஷின்ஸ் எல்லாமே கேட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இனிமேல் வரக்கூடிய அந்த பிஜிடிஆர்பியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திருக்குறளோடைய மீனிங் தான் கேட்பாங்க மேக்ஸிமம். ஒரு லைனை கொடுத்துட்டு அந்த திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா எதனோட திருவள்ளுவர் வந்து ஒப்புமைப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஸோ அது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் திருக்குறளையும் படிக்கணும், அதனுடைய பொருள் என்னன்னு படிக்கணும், திருக்குறளுடைய சொல்லும் பொருளும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பழைய புக்கில் தான் கொடுத்துருப்பாங்க, நியூ புக்கில் வந்து இருக்கா. பழைய புக்கு மீன்ஸ் சமச்சீர் கல்வி புக்கில் இருக்கும். இதெல்லாம் நம்ம தேடி தேடி பார்க்கணும். ஏன்னா அவங்க அப்படி தான் கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால 1 ஆர் 2 கொஷின்ஸ் அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போ 10th தமிழே இவ்வளோ சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்கிறதுனால நம்ம எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். அதுக்காக தான் சொல்கிறேன், டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு யூனிட்டாக படித்து முடிச்சிருங்க. நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா மேஜரு நிறைய பேர் கிளாஸ் போய்கிட்டு தான் படிச்சுட்டு இருப்பீங்க, அங்கேயும் டெஸ்ட்டு சொல்லிடுவாங்க. ப்ளஸ் வந்து சைக்காலஜி படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதுக்கப்புறமா நமக்கு டைம் இருக்குமா இருக்காதா அப்படின்னு நமக்கு தெரியாது. கண்டிப்பாக வந்து 10th Tamil ஓரளவுக்குனாச்சும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்த பின்னாடி ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி தான் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பார்க்கும்போது தெரியும். ஸ்டாப் பண்ணி கூட பாருங்கள். மறக்காமல் இதை எழுதி வச்சுக்கிங்க. ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ 10th Tamil new புக்குக்கும் ஓல்டு புக்குக்கும் எப்படி டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB GK Indian கான்ஸ்டியூஷனுடைய questions paper வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். இப்போ ப்ரீவியஸ் இயரில் எப்படியெல்லாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வீடியோ வந்து முக்கியமானது. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.